இந்த கும்பத்தை வந்து தேவியினோட உருவமா தான் நம்ம பார்க்கணும். அந்த இருக்கக்கூடிய செம்பு வந்து தேவியினுடைய உடம்பாகவும், அதுல இருக்கக்கூடிய தேங்காய் வந்து தேவியினுடைய முகம் மற்றும் தலையாகவும், அந்த மாவிலை எல்லாம் வச்சிருக்கீங்க, இது வந்து தேவியினுடைய கூந்தலாகவும், உள்ள இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து தேவியினுடைய உடம்பில் ஓடக்கூடிய ரத்தமாகவும் வந்து இப்ப கும்பமா மட்டும்தான் இருக்கு. இதுல வந்து நம்ம தேவியை வந்து ஆவாகனம் பண்ண போறோம், அதாவது உட்கார வைக்க போறோம். எப்பவுமே கடவுள் வந்து நம்மகிட்ட வந்து அறத்தா இதத்தா இதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. நம்முடைய உண்மையான பக்தி, நம்முடைய மனசை எவ்வளவு தூரம் கடவுளுக்கு கொடுக்கணுமோ அதுதான் கேட்பாங்க. அதனால எல்லாரும் இந்த ஆவாகனம் பண்ணும்போது கண்களை மூடி முழு மனசோட தேவி என்னுடைய கும்பத்திலே வந்து உட்காரணும், நான் இனி பண்ண போற இந்த பூஜையெல்லாம் நீ ஏத்துக்கிடணும் அப்படிங்கிற முழுமையான பிரார்த்தனையோட வேற எந்த எண்ணமும் இல்லாம இந்த மந்திரங்களை சொல்லும் போது கண்களை மூடி தேவியை நீங்க அழைக்கணும். நீங்க எல்லாரும் திருப்பி கண்களை திறந்து பார்க்கும்போது உங்க முன்னாடி இருக்கக்கூடிய கும்பத்துல நீங்க தேவியை தான் பார்க்கணும். எல்லாரும் கண்களை மூடி கேட்டு சொல்லுங்க. கைகளை கூப்பி இருந்து பிரார்த்தனை பண்ணி கேட்டு சொல்லுங்க. ஸ்ரீமன் நாராயணன் மார்பில்
ஸ்ரீமன் நாராயணன் மார்பில் குடிகொண்ட
குடிகொண்ட லக்ஷ்மி தேவியே, தாயே, நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கிலும் இந்த அலங்கார கும்பத்திலும்
லட்சுமி தேவியே, தாயே, நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கிலும் இந்த அலங்கார கும்பத்திலும்
எங்கள் அனைவரின் உள்ளத்திலும்
எங்கள் அனைவரின் உள்ளத்திலும் எழுந்தருளி வீற்றிருந்து எங்களது
எழுந்தருளி வீற்றிருந்து எங்களது இந்த எளிய பூஜையை ஏற்று
இந்த எளிய பூஜையை ஏற்று
எங்கள் எல்லோருக்கும் வேண்டிய
எங்கள் எல்லோருக்கும் வேண்டிய
எல்லா ஐஸ்வர்யங்களையும் சகல சௌபாகியங்களையும் தந்தருள் புரிவாயாக.
எல்லா ஐஸ்வர்யங்களையும் சகல சௌபாகியங்களையும் தந்தருள் புரிவாயாக.
சர்வமங்கள மாங்கல்யே
சர்வமங்கள மாங்கல்யே
சிவே சர்வார்த்த சாதிகே
சிவே சர்வார்த்த சாதிகே
சரண்யே த்ரயம்பகே கௌரி
சரண்யே த்ரயம்பகே கௌரி
நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
சிருஷ்டி ஸ்திதி விநாசானாம்
சிருஷ்டி விநாசானாம்
சக்தி பூதே சனாதனி
சக்தி பூதே சனாதனி
குணாஸ்ரயே குணமயே
குணாஸ்ரயே குணமயே
நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
சரணாகத தீனார்த்த
சரணாகத தீனார்த்த
பரித்ராணபராயணே
பரித்ராணபராயணே
சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி
சர்வசாந்தி ஹரே தேவி
நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
ஜெய நாராயணி நமோஸ்துதே.
ஜெய நாராயணி நமோஸ்துதே.
ஜெய நாராயணி நமோஸ்துதே.
ஜெய நாராயணி நமோஸ்துதே.
எல்லோரும் மெதுவாக கண்களை திறந்து உங்க முன்னாடி இருக்கக்கூடிய தேவியை நீங்க பார்க்கலாம். சரி, கைகளை தட்டி பாடுங்க. ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி,
ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி,
புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி,
புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி,
ஸ்ரீ சக்கர பீடத்தில் ராஜேஸ்வரி,
ஸ்ரீ சக்கர பீடத்தில் ராஜேஸ்வரி,
சிவசக்தி ரூபத்தில் பரமேஸ்வரி,
சிவசக்தி ரூபத்தில் பரமேஸ்வரி.
ஓம் சக்தி ஓம் சக்தி புவனேஸ்வரி,
ஓம் சக்தி ஓம் சக்தி புவனேஸ்வரி,
உலகாளும் மாசக்தி ஜெகதீஸ்வரி,
உலகாளும் மாசக்தி ஜெகதீஸ்வரி,
அருளாளர் நெஞ்சங்கள் சிம்மாசனம்,
அருளாளர் நெஞ்சங்கள் சிம்மாசனம்,
அறுபத்து நான்கு கலை வெண்சாமரம்,
அறுபத்து நான்கு கலை வெண்சாமரம்,
ஒரு நான்கு வேதங்கள் சங்கீர்த்தனம்,
ஒரு நான்கு வேதங்கள் சங்கீர்த்தனம்,
ஓங்கார நாதமம்மா உன் தாண்டவம்,
ஓங்கார நாதமம்மா உன் தாண்டவம்,
பூவுக்கும் பொட்டுக்கும் துணையானவள்,
பூவுக்கும் பொட்டுக்கும் துணையானவள்,
பொன் மஞ்சள் குங்குமத்தில் நிலையானவள்,
பொன்மஞ்சள் குங்குமத்தில் நிலையானவள்,
சேவிக்கும் பெண்களுக்கு தாயானவள்,
சேவிக்கும் பெண்களுக்கு தாயானவள்,
திருமாங்கல்யம் என்னும் வாழ்வானவள்,
திருமாங்கல்யம் என்னும் வாழ்வானவள்,
குளம்பூலே நெய் ஊற்றி விளக்கேற்றினோம்,
குளம்போல நெய் ஊற்றி விளக்கேற்றினோம்,
கும்பத்தில் பிம்பத்தில் கொடியேற்றினோம்,
கும்பத்தில் பிம்பத்தில் கொடியேற்றினோம்,
வளம் யாவும் தர வேண்டி மலர் தூவினோம்,
வளம் யாவும் தர வேண்டி மலர்
மகாராணி நீ என்று கவி பாடினோம்.
மகாராணி நீ என்று கவி பாடினோம்.
தீபத்தில் குடிகொண்ட ராஜேஸ்வரி,
தீபத்தில் குடிகொண்ட ராஜேஸ்வரி,
திலகத்தில் முகம் காட்டும் பரமேஸ்வரி,
திலகத்தில் முகம் காட்டும் பரமேஸ்வரி,
ஆபத்தில் ஓடி வரும் காளீஸ்வரி,
ஆபத்தில் ஓடி வரும் காளீஸ்வரி,
அருள் செய்ய வேண்டும் அம்மா நீயே கதி.
அருள் செய்ய வேண்டும் அம்மா நீயே கதி.
அம்மா ராஜேஸ்வரி, அம்மா பரமேஸ்வரி,
புவனேஸ்வரி, அம்மா ஜெகதீஸ்வரி.
புகழடையும்
காதலிலே பெரும் புகழடையும்
சோற்றாணிக்கரை வாழும் நாராயணி,
சோற்றாணிக்கரை வாழும் நாராயணி,
கலை மகளாய் வந்து கல்வி கொடுப்பாய்,
கலை மகளாய் வந்து கல்வி கொடுப்பாய்,
மலை மகளாய் வந்து செல்வம் கொடுப்பாய்,
மலை மகளாய் வந்து செல்வம் கொடுப்பாய்,
மலை மகளாய் வந்து வினை தீர்ப்பாய்,
மலை மகளாய் வந்து வினை தீர்ப்பாய்,
மூகாம்பிகையாய் வந்து அருள் கொடுப்பாய்,
மூகாம்பிகையாய் வந்து அருள் கொடுப்பாய்,
சங்கு சக்கரம் தாங்கி நிற்கும் நாராயணி, சாந்த சொரூபிணி நாராயணி, சங்கடங்கள் தீர்த்திடுவாய் நாராயணி, சக்தி சொரூபிணி நாராயணி. ஓம் சர்வபூத ஹிதப்பிரதாயை நமஹ.
ஓம் சர்வபூத ஹிதப்பிரதாயை நமக.
ஓம் ஸ்ரத்தாயை நமஹ.
ஓம் ஸ்ரத்தாயை நமக.
ஓம் விபூத்யை நமஹ.
ஓம் விபூத்யை நமக.
ஓம் சுரபியை நமஹ.
ஓம் சுரபியை நமக.
ஓம் பரமாத்மிகாயை நமஹ.
ஓம் பரமாத்மிகாயை நமக.
ஓம் காருண்ய லக்ஷ்மியே போற்றி.
ஓம் காருண்ய லட்சுமியே போற்றி.
ஓம் கிருபா லக்ஷ்மியே போற்றி.
ஓம் கிருபாலட்சுமியே போற்றி.
ஓம் கீர்த்தி லக்ஷ்மியே போற்றி.
ஓம் கீர்த்தி லட்சுமியே போற்றி.
ஓம் கோ லக்ஷ்மியே போற்றி.
ஓம் கோலட்சுமியே போற்றி.
ஓம் கோலாபுரி லக்ஷ்மியே போற்றி.
ஓம் கோலாபுரி லட்சுமியே போற்றி.
ஓம் சத்தியலட்சுமியே போற்றி.
ஓம் சத்யலட்சுமியே
சிவசக்தி
சிவசக்தி.
குங்குமம் காப்பாய் சிவசக்தி.
குங்குமம் காப்பாய் சிவசக்தி.
எங்கள் குலநலம் காப்பாய் சிவசக்தி.
காப்பாய் சிவசக்தி.
எந்த கரைதனில் இருந்தாலும்,
எந்த கரைதனில் இருந்தாலும்,
அவர் எந்த நிலை தனில் இருந்தாலும்,
அவர் எந்த நிலை தனில் இருந்தாலும்,
சந்திர சூரியர் உள்ளவரை,
சந்திர சூரிய உள்ளவரே,
என் தலைவனை காப்பாய் சிவசக்தி.
என் தலைவனை காப்பாய் சிவசக்தி.
தேவி
சித்தி புத்தி பெரே தேவி,
புக்தி முக்தி பிரதாயினி,
புத்தி முக்தி பிரதாயினி,
மந்திரமூர்த்தே சதா தேவி,
மந்திரமூர்த்தே சதா தேவி,
மகாலட்சுமி நமோஸ்துதே.
மகாலட்சுமி நமோஸ்துதே.
மாங்கல்யே மங்களப்பிரதே,
மாங்கல்யே மங்களப்பிரதே,
மங்களார்த்தம் மங்களே ஸ்ரீ,
மங்களார்த்தம் மங்களே ஸ்ரீ,
மாங்கல்யம் தேகி மே சதா,
மாங்கல்யம் தேகி மே சதா,
மங்களே மங்களாதாரே,
மங்களே மங்களாதாரே,
மாங்கல்யே மங்களப்பிரதே,
மாங்கல்யே மங்களப்பிரதே,
மங்களார்த்தம் மங்களே ஸ்ரீ,
மங்களார்த்தம் மங்களே ஸ்ரீ,
மாங்கல்யம் தேகி மே சதா,
மாங்கல்யம் தேகி மே சதா,
மங்களே மங்களாதாரே,
மங்களே மங்களாதாரே,
மாங்கல்யே மங்களப்பிரதே,
மாங்கல்யே மங்களப்பிரதே,
மங்களார்த்தம் மங்களே ஸ்ரீ,
மங்களார்த்தம் மங்களே ஸ்ரீ,
மாங்கல்யம் தேகி மே சதா. ஜோதினி தினகரன் ஜோதினி, அங்கியில் ஜோதினி அனைத்திலும் ஜோதினி, எங்களுள் ஜோதினி ஈஸ்வர ஜோதினி, கண்ணிலா ஜோதினி கற்பூர ஜோதியே. தீபத்தை அப்படி எல்லாரும் மேல காட்டுங்க. அருள் பெரும் ஜோதி சிவாய நமோ.
அருள் பெரும் ஜோதி சிவாய நமோ.
தனி பெரும் கருணை நம சிவாய.
தனிப்பெரும் கருணை நம சிவாய.
தீபத்தட்ட. ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி
ஸ்ரீராஜராஜேஸ்வரி
சிவகாமேஷ சுந்தரி
சிவகாமேச சுந்தரி
நாராயண சோதரி
நாராயண சோதரி
நன்மை சிறந்திட நல்குவாய்.
நன்மை சிறந்திட நல்குவாய்.
ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி
மங்களம் ராமகீர்த்தனம் பரந்து நானிலம் செழிக்கவும் பேரிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும் ஞான தீபம் ஏற்றி என்று நாம கீதம் பாடுவோம். தர்ம சக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம். இந்து சக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம். சங்கராய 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 மங்களம். சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம்.
இந்து சமய
மக்களெல்லாம் ஒன்று சேருவோம், பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம். எந்த மதமும் இதற்கு ஈடு இல்லை எண்ணுவோம். முந்து புகழ் இந்து தர்மம் முழங்க செய்யுவோம். இந்த நாடு இந்து நாடு இந்து மக்கள் சொந்த நாடு, சந்திர சூரியர் உள்ளவரை இந்து நாடிது, எங்கள் நாடிது, எங்கள் நாடிது.
நம்ம இந்த பூஜையை பண்ணிட்டு இருக்கோம். இந்த பூஜையினுடைய எல்லா பலனும் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட தேவியை கண்களை மூடி பிரார்த்தனை பண்ணுவோம். மனதுல வேற எந்த எண்ணமும் இல்லாம இந்த பூஜையில நாம என்ன பண்ணோம், இந்த போற்றிகள் எவ்வளவு பண்ணியிருக்கோம், அர்ச்சனை பண்ணியிருக்கோம், இதனுடைய முழு பலமும் நம்மளுக்கு கிடைக்கணும். ஏதாவது தவறு நேர்ந்திருந்தால் அதையெல்லாம் மன்னிக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு தேவியை நினைச்சு பிரார்த்தனை பண்ண போறோம். எல்லாரும் கண்களை மூடி பிரார்த்தனை செய்வோம். ஓம் சர்வே பவந்து சுகினக,
ஓம் சர்வே பவந்து சுகினக,
சர்வே சந்து நிராமயா,
சர்வே சந்து நிராமய,
சர்வே பத்ராணி பஷ்யந்து,
சர்வே பத்ராணி பஷ்யந்து,
மா கச்சித் துக்கபாக் பவேத்.
மா கச்சித் துக்கபாக் பவேத்.
எல்லோரும் சுகமாக வாழ்க,
எல்லோரும் சுகமாக வாழ்க,
எல்லோரும் நோயின்றி வாழ்க,
எல்லோரும் நோயின்றி வாழ்க,
எல்லோருக்கும் மங்களம் உண்டாகுக,
எல்லோருக்கும் மங்களம் உண்டாகுக,
ஒருவரும் துன்புறாதிருக்க வேண்டும்.
ஒருவரும் துன்புறாதிருக்க வேண்டும்.
ஓம் அசதோமா சத்கமய,
ஓம் அசதோமா சத்கமய,
தமசோமா ஜோதிர்கமய,
தமசோமா ஜோதிர்கமய,
மிருத்யோர்மா அமிர்தம் கமய.
மிருத்யோர்மா அமிர்தம் கமய.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஏதேனும் பிழைகள் இருந்தால் அதையெல்லாம் பொறுத்து எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தார்க்கும் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் எல்லா ஐஸ்வர்யங்களையும் தந்தருள் புரிவாயாக.
ஏதேனும் பிழைகள் இருந்தால் அதையெல்லாம் பொறுத்து எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் எல்லா ஐஸ்வர்யங்களையும் தந்தருள் புரிவாயாக.
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம்
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம்
பூர்ணாத் பூர்ணமுதச்யதே
பூர்ணாத் பூர்ணமுதச்யதே
பூர்ணஸ்ய பூர்ணமாதாய
பூர்ணஸ்ய பூர்ணமாதாய
பூர்ணமேவாவசிஷ்யதே.
பூர்ணமேவாவசிஷ்யதே.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.